வணக்கம் நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சமையல் குறிப்பு டாட் காமின் சுவையோ சுவை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு வெள்ளரிக்காயை வாங்கி தோல் சீவி நான் இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தேங்காய் சிறிதளவு, தயிர் ஒரு கப், சாம்பார் வெங்காயம் நாலு, பச்சை மிளகாய் இரண்டு, ஜீரகம் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, தேங்காய் எண்ணெய் இரண்டு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய தேங்காய், சாம்பார் வெங்காயம், மஞ்சள் தூள், பச்சை மிளகாய், ஜீரகம் எல்லாமே ஒன்றா மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கணும். இப்போ நான் தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம் எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெள்ளரிக்காய் போட்டுடலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ வெள்ளரிக்காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி கடாயை அடுப்பில் வச்சு இந்த வெள்ளரிக்காயை வேக வச்சிடலாம். வெள்ளரிக்காய் வேகட்டும். வெள்ளரிக்காய் வேகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். வெள்ளரிக்காய் இப்போ வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மசாலாவை அதில் போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது இப்போ இந்த மசாலாவும் இந்த வெள்ளரிக்காயும் சேர்ந்து நல்லா இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டும். இப்போ வெள்ளரிக்காய் மசாலா எல்லாம் சேர்ந்து ஓரளவுக்கு கெட்டியாயிடுச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய தயிர் அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. அடுப்புலேருந்து கடாயை இறக்கி வச்சுட்டு தாளித்து கொட்டிடலாம். தாளிக்கிறதுக்கு இவ்வளோ பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கிறேன். இந்த பச்சடி தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் வாசனை நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய கடுகு அதில் போட்டுடலாம். கடுகு வெடிக்கட்டும்.
கடுகு வெடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். தாளித்து வச்சுருக்கிறத தயிர் பச்சடியில் கொட்டிடலாம். இப்போ வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இந்த சமையல் குறிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சமையல் குறிப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.